அந்த ஆள் கால் தூசி ஆக மாட்டாங்க அவன். எம்ஜிஆர் எனக்கு எம்ஜிஆர், நான் எம்ஜிஆர் கட்சி கிடையாதுங்க, ஏடிஎம்கே கிடையாது. ஆள் கால் தூசி ஆக மாட்டாங்க அவன். யார்? அந்த ரசிகர்களை அவன் தெய்வம் போல் பாதிச்சான். இப்போல்லாம் வந்து சாக கொடுத்துலாம் கிடையாது, கால் தூசி ஆக மாட்டாங்க. அந்த ஆள் திமுக ஆரம்ப காலத்துலேருந்து இருக்கிறாங்க ஆள். அவன் எவ்வளோ வேலை பார்த்துருவான் தெரியுமா கட்சிக்காக, எவ்வளோ உழைச்சி. நீங்கள் பழைய படங்கள்லாம் கருப்பு வெள்ளை படத்தை பாருங்கள், என்ன மூன்று எழுத்தில் ஒரு மூச்சு இருக்கும் பாட்டெல்லாம் கேளுங்க. படமே அவன் அர்ப்பணிப்போடு பண்ணியிருப்பார். பப்ளிக்கில் அவர் நடந்துக்கிற விதமே ஒரு தனிங்க. அந்த ஆள் 1980இல் தூத்துக்குடியில் லூர்தம்மாள் தேட்டர்னு ஒரு தேட்டர், அது வந்து இந்த தேட்டர் டூரிங் டாக்ஸ், அது தீப்பத்தி எரியுது.
ம்.
தீப்பத்தி எரியுதுன்னா 300 பேர் காயப்படுறாங்க, 150 பேர் இறந்து போயிடறாங்க.
ம்.
அடுத்த நிமிஷம் அவர் ஸ்பாட்டில் இருக்கார். யார்? எம்ஜிஆர்.
Yeah.
பாதிக்கப்பட்டவங்க அந்த இறுதிச் சடங்குல கலந்துக்கிட்டு, பாதிக்கப்பட்டவங்க லோக்கலில் தூத்துக்குடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கேருந்து மதுரைக்கு ஹாஸ்பிட்டல் வந்து ஒருத்தன் வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஒருத்தன் காப்பாற்றுறதுக்காக அவன் வந்து உடம்பு கருகிடுச்சு, அவனை போய் கட்டி தழுவி அவனை ஆற தழுவி அவனுக்கு உதவித்தொகை கொடுத்து, இறந்தவங்க வீடு எல்லாருக்கும் அப்பயே உதவித்தொகை கொடுத்துட்டு ஸ்பாட்லேருந்து வந்தவங்க அந்த ஆள்.
அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சு அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கு.